அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தொழுகின்ற சமயத்தில் நம்முடைய தொழுகையில் நமக்கு சிறு தூக்கம் ஏற்பட்டுவிட்டால் என்ன செய்வது என்பதை தான் இன்றைய நபிமொழிகளிலிருந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். புகாரி, முஸ்லிம் கிதாபுகளில் வரக்கூடிய ஹதீஸ். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவருக்கு தொழுகையில் சிறு தூக்கம் ஏற்பட்டுவிட்டால் தூக்கம் போகும் வரை அவர் உறங்கட்டும். நிச்சயமாக உங்களில் ஒருவர் சிறு தூக்கம் உள்ள நிலையில் தொழுவாரையானால் அவர் தமக்கு பாவமன்னிப்பு தேடச் செல்வார். தூக்கத்தின் விளைவாக தம்மை தாமே திட்டிக் கொள்வார் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நசையின் அறிவிப்பில், உங்களில் ஒருவர் தொழுகையில் இருக்கும் நிலையில் தூங்குவாரையானால் அவர் தொழுகையை விட்டு திரும்பி விடட்டும். அப்பொழுது அவர் தமக்கு தெரியாமலேயே தம் மீது கெடுதலாக துஆ செய்து கொள்ளக்கூடும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இமாம் புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களின் ஹதீஸில் ஹதீஸில் இருந்து அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவர் தொழுகையில் சிறு தூக்கம் தூங்கிவிட்டால் அவர் தொழுகையை விட்டுவிட்டு தாம் ஓதுவதை அறிகின்ற வரை உறங்கட்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. முஸ்லிமினுடைய மற்றொரு அறிவிப்பில் ஹதரத் அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார்கள், உங்களில் ஒருவர் இரவில் தொழுதால் தூக்கத்தின் காரணமாக குர்ஆன் அவரின் நாவின் மீது தடுமாறினால் என்ன கூறுகிறார் என்பதையும் அவர் அறியவில்லை என்றால் அவர் தொழுகையை விட்டுவிட்டு படுத்து கொள்ளட்டும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆக தொழுகையில் இருக்கின்ற சமயத்தில் நமக்கு சிறு தூக்கம் ஏற்படுமையானால் அதன் காரணமாக நாம் என்ன ஓதுகின்றோம் என்பது நமக்கு தெரியாது. நாம் ஓதுகின்றது நாம் ஓதுகின்ற அந்த ஆயத்துகள் அது தவறாக ஆகிவிடும். அதன் காரணமாக நமக்கு நாமே தீங்கிழைத்தவர்களாக ஆகிவிடுவோம். ஆக தொழுகையில் சிறு தூக்கம் ஏற்பட்டால் நாம் நன்றாக தூங்கிவிட்டு அதற்கு பின்புதான் தொழ வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் தொழுகையில் நல்ல முறையில் தொழக்கூடிய நல்மக்களாக அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன்.